Welcome to Sathvik Samayal. இன்றைய தினம் எள்ளோதரை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். எள்ளோதரை அதாவது எள்ளு பொடி சாதம். எள்ளோதரை பண்ணுறது ஒரு கடாயில் ஒரு 100 கிராம் எள்ளை போட்டு கருப்பு எள்ளோ இல்லை வெள்ளை எள்ளோ போட்டு வறுத்துங்க. இது வறுத்தும்போது சிம்மில் தான் இருக்கணும். டப் டப் டப்புன்னு வெடிக்கும். அப்போ வறுத்தாச்சுன்னு அர்த்தம். அதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கணும். ஆற வச்ச பிறகு தான் நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 4 மிளகாய் வத்தல் இதை போட்டு நல்லா வறுத்துக்கணும். அப்புறம் உப்பையும் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் இன்னொரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுங்க. பிறகு மிக்சி ஜாரில் முதல்ல இந்த மிளகாய் இதெல்லாம் கடலைப்பருப்பு உப்பெல்லாம் போட்டு அரைச்சிங்க. அதுக்கு பிறகு அதே மிக்சி ஜாரில் ஆற வைத்த அந்த எள்ளை போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க. அதாவது விப்பில் போட்டு, அதாவது ரிவர்ஸ் கீர் மாதிரி இருக்குல்லையா, அதில் போட்டு அரைச்சிக்கணும். ஃபுல்லு இதில் வைக்க வேண்டாம். இப்போ ரெடி ஆகிடுது எள்ளோதரை. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.